மத்தூர் அருகே மரக்கட்டையின் நடுவில் கர்நாடகா மதுபாட்டில்கள் கடத்தி வந்த நபர் கைது, வாகனம் பறிமுதல். krishnagiri மாவட்டம் மத்தூர் அடுத்த கண்ணண்டஹள்ளி கூட்டு ரோடு பகுதியில் மத்தூர் காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த கர்நாடக மாநில பதிவு எண் கொண்ட டாடா ஏஸ் சூப்பர் வாகனம் மரக்கட்டைகள் ஏற்றி வந்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த வாகனத்தை சோதனை செய்த காவல்துறையினர் மரக்கட்டையின் அடியில் முன்னூற்றி ஐம்பது கர்நாடக மதுபாட்டில்கள் பதுக்கி வைத்தது தெரியவந்தது. இதனை கைப்பற்றிய காவல்துறையினர் உடனடியாக மத்தூர் காவல் ஆய்வாளர் முருகன் அவர்களிடம் தகவல் தெரிவித்தனர். தகவலை தொடர்ந்து விரைந்து வந்த காவல் ஆய்வாளர் முருகன் அவர்கள் இதனை கடத்தி வந்த thiruvanamalai மாவட்டத்தைச் சேர்ந்த செங்கம் அருகே உள்ள ஐவேல் புதுப்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்த ராஜா என்பவரை கைது செய்தனர் மற்றும் வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர். இந்த வாகனத்தில் Old Tavern whisky pouch three fifty into one eighty M L அறுபத்தி மூன்றாயிரம் எம்எல் மதுபுட்டிகள் பறிமுதல் செய்தனர். காவல்துறையினர் மேலும் காவல் பணியில் ஈடுபட்டிருந்த எஸ் எஸ் ஐ கிருஷ்ணன் மற்றும் தலைமை காவலர் கோவிந்தசாமி இருவரையும் காவல் ஆய்வாளர் முருகன் அவர்கள் பாராட்டினார். மேலும் கடத்தி வந்த ராஜா என்பவரை கைது செய்து வாகனத்தை பறிமுதல் செய்த காவல்துறையினர் ராஜாவை சிறையில் அடைத்து விசாரணையில் மேற்கொண்டு வருகின்றனர்.